#WeNeedReexam. நேற்று நடந்த குரூப் 4 எக்ஸாம் அப்படிங்கிறது, ஸோ அதுலேருந்து வெளியில் வரவே முடியல. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து உழைப்பை வந்து போட்டிருப்பீங்க. ஸோ நம்மளும் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் வந்து நம்ம நியூ புக்காக இருக்கட்டும், ஓல்டு புக்காக இருக்கட்டும், சிலபஸை பேஸ் பண்ணி நம்ம வந்து நிறைய சேலஞ்சஸ் வந்து கொடுத்து முடித்தோம். நிறையா வந்து ஃபாலோ பண்ணியிருக்கீங்க. இது வரைக்கும் குரூப் 4ஓட வரலாற்றில் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்டில் தான் கொஷின்ஸ் வந்து வந்திருக்கு. எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட் அப்படிங்கும் போது ஸ்கூல் புக்கில் இருந்து மட்டும்தான் வந்து கேட்டிருக்கிறாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி இருந்த சிலபஸ் கூட old book plus new book plus advance Tamil அந்த அளவுக்கு இருந்தது. இப்போ சிம்பிளிஃபை பண்ணி கொடுத்துருக்குறாங்க நியூ சிலபஸ். அப்போ 7 7 யூனிட்டில் பிரிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது மாதிரி ஒரு சந்தோஷமான மனநிலை இருந்தாலும் இந்த எக்ஸாம், நேற்று நடந்த எக்ஸாம் அப்படிங்கிறது வெளியிலேயே வர முடியல அதிலிருந்து. ஓகேங்களா? நம்ம ஒரு அமேசானில் ஒரு பொருள் வாங்குகிறோம், நம்ம வந்து யூஸ் பண்ணுறோம், நமக்கு வந்து பிடிக்கல, இல்லை ஏதாவது ஒரு டேமேஜாக இருந்தது அப்படின்னா அதுக்கு ஒரு வாரண்ட்டி இருக்குது. ஓகேங்களா? ஈவன் வந்து நம்ம ஓட் பண்ணி எலெக்ஷன் நடத்துகிறாங்க, ஓட் பண்ணி நம்ம வந்து ஒரு கேண்டிடேட்டை தேர்ந்தெடுக்கிறோம். அங்கே ஏதாவது ஒரு பிரச்சனை நடக்கும்போது அங்கே ரீஎலெக்ஷன் வந்து வைக்கிறாங்க. ஸோ இப்போ இங்கே 6 மாதம் உழைப்பு எத்தனையோ பேருக்கு வந்து இங்கே ஏஜ் பார் ஆயிருக்கும். ஓகேங்களா? ஸோ நிறையா பிரச்சனையில் நிறையா குடும்ப சூழ்நிலையிலையும் கடந்து வேலை வெட்டியை விட்டுட்டு வந்து படிச்சுட்டு இருக்கிற மாணவர்கள் அவங்களுக்கு என்ன நிலைமை, என்னதான் இதுக்கு ஒரு சொல்யூஷனாக வந்து அடுத்த எக்ஸாமுக்கு இல்லை இனிமே ஒரு கிளாரிஃபிகேஷன் வந்து டிஎன்பிஎஸ்சி சைடில் கொடுத்தாலும் இப்போ நடந்ததுக்கு என்ன, நம்ம இதை வந்து நம்பி இருந்தாச்சு, இதை நம்பி நம்ம யூஸ் பண்ணியாச்சு, இது வந்து ஒரு அநீதின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா சிலபஸ் ஓகேங்களா? ஸோ ஆனால் ஸ்கூல் புக் அப்படிங்கிறது எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்டில் இருந்ததா? இதுவே வெவ்வேறு ஸ்டேட் எடுத்துக்கோங்களேன். ஸோ ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஆந்திரா ஸ்டேட் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அங்கே நடக்கக்கூடிய குரூப் எக்ஸாமுக்கு ஸ்டாண்டர்டாக ஒரு சில புக்ஸோட ரெஃபரன்ஸ் வந்து கவர்மெண்ட்டே வந்து ப்ரொவைட் பண்ணுது. ஸோ இங்கே மட்டும்தான், தமிழ்நாட்டில் மட்டும்தான் ஸ்டாண்டர்டான ஒரு புக்கோட ரெஃபரன்ஸ் அப்படிங்கிறது கிடைக்கல. இங்கே மாணவர்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, உங்களுக்கு எடுங்க, கொஷின் எடுங்க, பிரச்சனை இல்லை, புக் சோர்ஸை சொல்லிவிடுங்க. ஓகேங்களா? இது சிலபஸை மாற்றினீங்க, அதே கையோட புக் சோர்ஸையும் வந்து கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஸோ அதை வந்து படிச்சிருப்பேன். எவ்வளோ கொடுத்தாலும் படிக்கிறதுக்கு இங்கே ரெடியாக இருக்காங்க. யாருமே படிக்காமல் கம்ஃபர்ட் ஜோனில் இருந்துட்டு ஃப்ளூக்கில் போயிட்டு யாரும் எக்ஸாம் எழுதிட்டு வரல. ஓகேங்களா? ஸோ ஆனால் இங்கே வந்து நிறைய பேர் மேக்ஸிமம் எவ்வளோ கொடுத்தாலும் அவங்களால படிக்க முடியும். படிச்சுட்டு எவ்வளோ படித்தாச்சு, இதை படிக்கிறது பெரிய விஷயமா? இது வரைக்கும் படிச்சுட்டு தான் இருக்காங்க. இது எவ்வளோ கொடுத்தாலும் படிச்சிருவாங்க. ஆனால் அந்த சோர்ஸு, அதாவது காலம் தாழ்ந்து ஒரு இது நடந்ததுக்கப்புறம் இதை கிளாரிஃபை பண்ணி இப்போ வந்து அடுத்தது குரூப் 2க்கு அவங்க ரெடி ஆகணும் அப்படின்னா தமிழ் வந்து நிற்கிது. இப்போ தமிழில் எந்த மாதிரியான கொஸ்டின்ஸ் வந்து கேட்பாங்க, எங்கேருந்து கேட்பாங்க அப்படிங்கிறது இனிமேல் நடக்க போகிறது இருக்கட்டுங்க, நடக்க போகிறது இருக்கட்டும், அதை பற்றி பிரச்சனை கிடையாது. நடந்ததுக்கு என்ன, ஒரு எலெக்ஷன் ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா ரீஎலெக்ஷன் வைக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம ஒரு பொருள் வாங்குகிறோம், எந்த ஒரு பொருளாக வாங்குகிறோம், ஒரு கன்சியூமராக, ஒரு கன்சியூமர் ஆக்டருக்கு நம்ம ஒரு கன்சியூமராக நம்ம ஏமாற்றப்பட்டோம் அப்படின்னா அதுக்கு ரீஃபண்டோ இல்லை வந்துட்டு அது என்னன்னா அது அந்த அந்த ப்ராடக்ட்டே வந்து திருப்பி நம்ம திரும்பி வாங்குறது மாதிரியான ஆப்ஷன்ஸ் இருக்குது, வாரண்ட்டி இருக்குது. ஒரு சின்ன ஒரு பொருள், ஒரு சின்னதாக ஒரு 10 ரூபா பொருளுக்கு வாரண்ட்டி இருக்குது. இங்கே டைம் அப்படிங்கிறது மதிப்பே இட முடியாது. நம்மளோட நிமிஷம், நம்மளோட வாழ்க்கையோட ஒவ்வொரு நிமிஷமும் மதிப்பே இட முடியாத அளவுக்கு அவங்களோட டைமை போட்டிருக்காங்க. இங்கே டைம் வேஸ்ட் ஆகிருக்கு, ஓகேங்களா? ஸோ இந்த எக்ஸாம் வந்து கண்டிப்பாக திரும்ப ரீஎக்ஸாம் கண்டிப்பாக வேணும். யாரெல்லாம் வந்து ரீஎக்ஸாம் சிலபஸில் ஸ்கூல் புக்கிலேருந்து ரீஎக்ஸாம் வச்சா எழுதுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஏன்னா படிச்சிருக்காங்க, அந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் போட்டிருக்காங்க, ஷார்ட் பீரியடில் ரெடி பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து சிலபஸ் மாறி ஷார்ட் பீரியடில் வந்து மக்கள் வந்து ரெடி ஆகியிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ ரீஎக்ஸாம் கண்டிப்பாக வந்து இதுக்கு வேணும். ஏன்னா நடந்து முடிஞ்சது வந்து ஒரு எக்ஸாமே இல்லைன்னு தான் சொல்லணும். எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்டில் வந்து கிடையாது, ஓகேங்களா? ஸோ குரூப் ஒன்றையும் தாண்டி லெவலில் இருக்குது. ஸோ எங்கேருந்து கேட்குறாங்க அப்படிங்கிறதே தெரியாத அளவுக்கு இருக்கும்போது ரீஎக்ஸாம் அப்படிங்கிறது பர்டிகுலராக ஒரு டேட் அறிவிச்சு ரீஎக்ஸாம் வச்சா எல்லா மாணவர்களும் இதுக்கு ரெடியாக தான் இருப்பாங்க. இதனால் வந்து ஒன்றும் கெட்டு போக போகிறது கிடையாது. ஏன்னா ரீ எலெக்ஷன் நடத்த முடியுது அப்படிங்கும் போது ரீ எக்ஸாம்ங்கிறது கண்டிப்பாக தாராளமாக நடத்தலாம், புரியுதுங்களா? ஸோ கண்டிப்பாக ரீஎக்ஸாம் அப்படிங்கிறது ஒன்று நடந்ததுன்னா மாணவர்கள் கண்டிப்பாக ரெடியாக இருப்பாங்க. அதுவும் வந்து ஸ்கூல் புக்கிலேருந்து கொஷின் கேட்குறதா மென்ஷன் பண்ணி ரீஎக்ஸாம் நடத்துனாங்க அப்படின்னா எழுதுறதுக்கு தயாராக வந்து இருக்காங்க, ஓகேங்களா? யாரெல்லாம் வந்து சிலபஸில் ஸ்கூல் புக்லேருந்து மறுபடியும் ரீஎக்ஸாம் வச்சா எழுதுறதுக்கு ரெடியாக இருக்கீங்க அப்படிங்கிறது மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள். இதை வந்து நம்ம அப்படியே விட போகிறது கிடையாது. நாளைக்கு நம்ம சார்பாக, நம்ம dhuruvam academy சார்பாக நம்ம வந்து டிஎன்பிஎஸ்சிக்கு வந்து கிரீவரன்ஸ் மெயில் வந்து நம்ம சென்ட் பண்ண போகிறோம். ஸோ அந்த ஃபார்மேட்டை நான் வந்து உங்களுக்கு ஷோ பண்ணுறேன் நாளைக்கு. அதே மாதிரி நம்ம ஃபாலோவர்ஸ், ஓகேங்களா? ஸோ நம்ம ஃபாலோவர்ஸாக இருக்கட்டும், ஸோ நீங்கள் வேறு எந்த சேனல் ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா அந்த ஃபார்மேட்டில் நீங்கள் ஒரு மெயில் வந்து பண்ணுங்கள். நாளைக்கு வந்து அந்த எந்த ஃபார்மேட்டில் நான் மெயில் பண்ணுறது கிரீவரன்ஸ்க்கு நான் காட்டுவேன், ஓகேங்களா? ஸோ வீடியோவில் ஸோ அதே ஃபார்மேட்டில் நீங்கள் மெயில் பண்ணுங்கள். ஸோ நம்ம வந்து இது ஒரு போராட்டமாகவே எடுத்து நடத்துகிறோம். இது வந்து உங்கள் சைடில் வந்து நம்ம எப்போவுமே நிற்போம், ஓகேங்களா? ஸோ உங்களுக்காக வந்து எப்போவுமே, ஏன்னா இப்போ அந்த அளவுக்கு நம்ம ஹார்ட் ஒர்க் வந்து பண்ணி படிச்சிருக்கீங்க, ஹார்ட் ஒர்க் பண்ணி ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து கொடுத்துருக்கோம் அப்படிங்கும் போது இது வந்து மனசை ஏற்றுக்க மாட்டேங்குது. இதுலேருந்து வெளியில் வர்றது அப்படிங்கிறது கஷ்டமாக இருக்குது. ஏன்னா இப்போ அடுத்தது வந்து ரெடி ஆகலாம் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருந்தாலும் அந்த குரூப் 2க்கு தமிழ் அப்படிங்கிறது இப்போ தமிழ் நினச்சாலே வந்து தாய்மொழியை நினச்சி பயப்பட வச்சுட்டாங்க. தாய்மொழியை நினச்சி பயப்பட, அதாவது இது ஒரு பெரிய வந்து ஒரு அசிங்கமாக இருக்குது, ஓகேங்களா? ஸோ வேறு லாங்குவேஜை பார்த்து பயந்தாலும் பரவாயில்ல, சொந்த தாய்மொழியை பார்த்து, தாய்மொழி தமிழ், ஓகேங்களா? தமிழ்னு தமிழுக்கு எவ்வளவோ பண்ணுறீங்க, ஓகேங்களா? இந்த தமிழ் தாய்மொழி தமிழை பார்த்து பயப்படுற மாதிரி வச்ச வந்து இந்த எக்ஸாம் அப்படிங்கிறது எங்களுக்கு கண்டிப்பாக ரீஎக்ஸாம் கண்டிப்பாக வேணும் வேணும் வேணும். அதுவும் ஸ்கூல் புக்ஸ்லேருந்து வந்து மென்ஷன் பண்ணி வேணும். அப்படி இல்லைன்னா புக் சோர்ஸை சொல்லிவிட்டு நீங்கள் வந்து ரீஎக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுங்கள். இது நாள் வரைக்கும் 6 மாதம் உட்காந்து படித்த ஆளுங்களாம் சும்மா கிடையாது, ஓகேங்களா? ஸோ எங்களுக்கான நியாயம் அப்படிங்கிறதும் நீதி அப்படிங்கிறதும் வேணும், ஓகேங்களா? ஸோ எலெக்ஷனில் கேன்சல் பண்ணிவிட்டு திரும்பி ரீஎலெக்ஷன் ஒரு ஏரியாவில் வந்து பிரச்சனைனா வைக்க முடியுதுல்ல, ஓகேங்களா? ஸோ இதை கண்டிப்பாக வந்து வச்சே தீரணும், ஓகேங்களா? ஸோ அதுக்கு அடுத்தது நாளைக்கு நம்ம dhuruvam academy சார்பாக நம்ம டிஎன்பிஎஸ்சியோட கிரீவரன்ஸ்க்கு ஒரு மெயில் ஃபார்மேட் வந்து நம்ம அனுப்புவோம். அந்த மெயிலை எல்லாருமே நம்ம ஃபாலோவர்ஸ் எல்லாருமே கண்டிப்பாக உங்களுக்கான நியாயம் வந்து வேணும். உங்களோட நின்று நம்ம போராடுறதுக்கு ரெடியாக இருக்கும். ஸோ போராட்டத்தை ஆரம்பிச்சாச்சு அப்படின்னே நம்ம வந்து வச்சுக்கலாம். கண்டிப்பாக அந்த மெயில் ஃபார்மேட்டை நீங்கள் வந்து இப்போ பார்த்து நீங்கள் எப்படி மெயில் பண்ணணும் எல்லாமே நான் சொல்லிவிடுவேன். அதே மாதிரி ஒரு மெயிலை வந்து பண்ணுங்கள். சைட் பை சைடு நம்ம இந்த இதை பண்ணிகிட்டே இருக்கணும். reexam அப்படிங்கிறது நம்மளோட எக்ஸ் வலைதளத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த reexam அப்படிங்கிறதையும் வந்து கொஞ்சம் வந்து ட்ரெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக reexam வச்சா நிறைய பேருக்கு ஒரு மனசு வந்து ஒரு ஆறுதலாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இவங்க வந்து படிச்சிருக்காங்க, ரெடியாக இருக்காங்க. ஓகேங்களா? ஆனால் இங்கே வந்து படிக்காததுலேருந்து கேட்டாங்க. இப்போ படித்ததுலேருந்து கேட்குறதுக்கு reexam வச்சா மக்கள் வந்து கண்டிப்பாக ரெடியாக இருப்பாங்க. அந்த பிரச்சனை போகிறபடி அந்த போக்கு வந்து போயிட்டே இருக்கட்டும். ஏன்னா திரும்ப குரூப் 2க்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் இங்கே கிடைச்சே ஆகணும். ஏன்னா குரூப் 2க்கு கிளாரிஃபிகேஷன் இல்லாமல் ஒன்றுமே பண்ண முடியாது. அதுக்கு தமிழே நீங்கள் வந்து பெட்டர் எடுத்துடலாம். ஸோ இங்கிலீஷ் வந்து 6th ஸ்டாண்டர்ட்லேருந்து 10th standard வரைக்கும் ஸ்கூல் புக்லேருந்து இங்கிலீஷு மட்டுமே வச்சுட்டு போயிடலாம். தமிழ் அப்படிங்கிறது எடுத்துடலாம். தமிழ் கட்டாய தமிழ் மொழி தேர்வு, தமிழ் படித்தவங்க தான் வரணும் அப்படிங்கிறது நல்ல விஷயமா கொண்டு வந்தாலும் இங்கே தமிழ் அப்படிங்கிறது ஒரு மாபெரும் கடல். வேறு எந்த லாங்குவேஜ்லேயுமே வந்து இந்த அளவுக்குலாம் வந்து ஒரு லிட்ரேச்சரோ ஒரு சோர்ஸோ வந்து கிடையாது. ஆனால் நம்ம தாய்மொழியான தமிழில் அவ்வளோ சோர்ஸ் இருக்குது. ஓகேங்களா? ஸோ மகா சமுத்திரம், சமுத்திரத்துக்கெல்லாம் பிரபஞ்ச அளவுக்கு வந்து விரிஞ்சிருக்கு நம்மளோட தமிழ் லிட்ரேச்சர். ஓகேங்களா? ஸோ அதை ஃபுல்லாக படிக்கணும் அப்படின்னா எப்படி முடியும்? ஓகேங்களா? அப்போ இதன் பார்க்கும்போது ஓல்டு சிலபஸே பெட்டர் அப்படிங்கிறது மாதிரியான மனசில் வந்து சொல்ல வச்சுட்டாங்க. ஓகேங்களா? ஸோ மாணவர்களோட வாயாலேயே வந்து பழைய சிலபஸே பெட்ரு அப்படிங்கிறத மாதிரி சொல்ல வச்சுட்டாங்க. ஸோ இது கூட வந்து பிளான் பண்ணி தான் வந்து பண்ணது மாதிரி தோணுது. ஓகேங்களா? ஸோ என்னதான் இருந்தாலும் நம்மளோட போராட்டம் அப்படிங்கிறது கடைசி வரைக்கும் நம்ம மாணவர்களோட இருந்து நமக்கான நீதியை, நமக்கான இதை வந்து நம்ம ஜஸ்டிஸை வந்து வாங்கியே தீர்வோம். நாளைக்கு நம்ம ஒரு மெயில் வந்து நம்ம சென்ட் பண்ணுவோம். ஸோ அதே ஃபார்மேட்டில் நான் ஷோ பண்ணுறேன். அந்த ஃபார்மேட்டில் எல்லாருமே அட் அ டைமில் வந்து மெயில் பண்ணுங்கள். கண்டிப்பாக நமக்கு ஆன விடிவு காலம் வந்து கிடைக்கும். Thank you.